இந்தியா கூட்டணி என்பது இருக்கிறதா, எதிர்கட்சிகள் வந்து ஒரு தேர்தலோட முடிந்துவிடும், அவர்களுடைய ஒற்றுமை எல்லாம் இருக்காதுன்னு சொன்னவர்களுக்கு இன்றைக்கு எல்லோரும் இணைந்து தேர்தல் ஆணையத்தின் முறைகேட்டை அம்ப ராகுல் காந்தி அவர்கள் அம்பலப்படுத்திய பிறகு மீண்டும் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி அந்த வலிமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியதற்கு ஒரு நன்றியை தெரிவிக்கிறேன் முதல்ல. இரண்டாவது, இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து அங்கு பீகார் சென்று அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டது என்பது ஒரு தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுகிறது என்பதற்கான ஒரு முறைகேட்டை வெளிப்படுத்துவதற்கான ஒரு நிகழ்வே தவிர, இது இதற்கும் இந்தி தெரியாது போடா என்று இங்கு சொல்வதற்கும் என்ன இதுன்னு தெரியல எனக்கு. அது அதனுடைய கோரலேஷன் என்னன்னு தெரியல.
ம்
ஏனென்றால் இங்கு நாம் சென்று கொண்டிருக்கோம். இன்னொன்று, பீகாரிகளை இங்கு காப்பாற்றவில்லை என்று சொல்கிறீங்க. இன்றைக்கு வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு தான் நம்ம தமிழ்நாடு பேர் எடுத்திருக்கிறது. இதே பீகாரிகள் வந்து இங்கு தாக்கப்படுகிறார்கள்னு ஒரு பொய்யான ஒரு வீடியோவை பரப்பி ஆஹ் பீகார்ல ஒருவர் அரெஸ்ட் செய்யப்பட்டார், கைது செய்யப்பட்டார். அது யாருன்னு பார்த்தா பாஜகவை சேர்ந்தவர். வேண்டுமென்றே இங்கு பீகாரில் உள்ளவர்கள் தாக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு வீடியோவை பரப்புனதெல்லாம் பார்த்தோம். ஆக எவ்வளவு விரைவாக நடவடிக்கை எடுத்து அங்கிருந்து நிதிஷ்குமார் அரசே பாராட்டியதை பார்த்தோம். எவ்வளவு விரைவாக தமிழக அரசு நடவடிக்கை எடுத்தது, இதை பீகாரிகளை காப்பாற்றி இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு சர்டிபிகேட் கொடுத்தது இதே பாஜக கூட்டணி அரசு தான்.
ம்
நீங்க அதை அப்படியே உல்டாவா அவர்கள் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்கன்னு சொல்றதுன்றது வந்து ஒரு வேடிக்கையான விஷயம்தான். அவங்க எப்பவுமே முரண்பாடா பேசக்கூடியவர்களுக்கு மறுபெயர் தான் பாஜகவினர்னு சொல்லலாம்.
ம்
இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது.
ம்
வாக்குகள் அறுபத்தைந்து லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன பீகார்ல. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு செல்லும் பொழுது நீங்க எல்லாவற்றையும் வெப்சைட்ல வெளியிடுங்க, அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் எதற்காக நீக்கப்பட்டிருக்கார்கள் என்பது ஒவ்வொரு வாக்காளருக்கும் தனித்தனியான காரணத்தை நீங்கள் தெரிவிக்க வேண்டும்னு சொன்னப்ப இவங்க அது தனித்தனியான காரணத்தை எல்லாம் தெரிவிக்கவில்லை.
ம்
அது மட்டுமல்ல, இறந்தவர்களாக பலரை நீக்கி இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பாத்தீங்கன்னா திரளாக இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களுடைய யாத்திரையில வாக்குரிமை யாத்திரையில கலந்து கொண்டிருக்கிறார் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அவர்கள் வந்து டெல்லியில வந்து அவர்களோட ராகுல் காந்தி அவர்களோட டீ சாப்பிடுறாங்க.
ம்
இவர்களெல்லாம் இறந்தவர்களாக நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி நீக்கப்பட்டு இருக்கின்ற சூழ்நிலையில வாக்காளர்களை
எல்லாருமே இறந்து போனவங்க கலந்துருக்காங்களா சார்? எல்லா இறந்து போனவங்க எல்லாருமே கலந்துருக்கிறாங்க.
புலம்பெயர்ந்தவர்கள் நண்பர் தவறா சொல்றாரு.
எல்லாருமே
புலம்
எல்
இல்ல இல்ல இது இல்ல இல்ல எல்லாருமே கிடையாதுங்க.
புலம்பெயர்ந்தவர்கள் புலம்பெயர்ந்தவர்கள்
எல்லாருமே இல்ல இல்ல எல்லாருமே கிடையாது.
அவர் அனு அவர் அனுமதி. ஆ ம்
நான் சொல்றது இறந்து போனவர்கள் என்று குறிப்பிடப்படுகின்ற திரளான பல பேர்கள் வந்து இறந்து போனவர்களாக கையை காட்டப்பட்டிருக்கிறது. நீங்க ரெண்டு விஷயத்த நான் சொல்றேன். இன்றைக்கு வந்து கர்நாடகால ஆஹ் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்குன்னு நாங்க குற்றச்சாட்டை ராகுல் காந்தி அவர்கள் வைத்தாரு.
ம் சரி.
ஜீரோ என்ற முகவரி இருக்கிறது அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு.
ம்
அத அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன விளக்கம் சொன்னுச்சுன்னா, ஜீரோ என்ற முகவரி வந்து பாலத்துக்கு அடியில தூங்குறவங்க, நடைபாதையில வசிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஜீரோ என்ற நாம் எண் கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க.
ம் சரி.
எப்படி நடைபாதையில வசிப்பவர்களுக்கு நீங்கள் ஆதார் கார்டு அல்லது அந்த ஐடி கார்டெல்லாம் நீங்க எப்படி வெரிஃபை பண்ணி அவர்களுக்கு வாக்காளர் ஐடி கொடுத்தீங்கன்ற கேள்வி இருக்கு. ஆனா அதே பீகார்ல சொந்த வீட்டோட இருக்கிறவங்கள நீக்கிருக்கீங்க.
ம்
நீங்க இங்க வந்து நடைபாதையில வசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்றீங்க, அங்க வந்து பதினோரு டாக்குமெண்ட் கேக்குறீங்க எல்லாருக்கும்.
ம்
அது தேர்தல் ஆணையமே இன்றைக்கு வந்து ஆதாரம் எடுத்துக்கொண்டு நீங்கள் அவர்களெல்லாம் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல சொல்லி உத்தரவிடக்கூடிய ஒரு கட்டாய நிலைக்கு அவங்க அந்த தேர்தல் ஆணைய தேர்தல் ஆணையம் தள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ராகுல் காந்தி மற்ற எதிர்கட்சிகள் எல்லாம் கொடுக்கின்ற ஒரு அழுத்தத்தின் காரணமாக இன்றைக்கு ராகுல் காந்தி சென்று செல்லும் இடங்களெல்லாம் எங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன, எங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன பல பேர் அவர்கள்ட்ட வந்து நேரடியாக புகார் சொல்றதெல்லாம் பாக்குறோம். இது வந்து ஏதோ நான் சாதாரணமா இங்கே உட்கார்ந்துகிட்டு சொல்றேன்னு சொல்லல.
ம்
ராகுல் காந்தி அவர்களுடைய யாத்திரையில் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கின்ற செய்திகளை நான் பார்த்து விட்டு தான் சொல்றேன்.
ம்
ஆனால் இவர்கள் வந்து ஏதோ சரி, இப்ப அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. கேட்டா இவர்கள் எல்லாம் வந்து நீக்க இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்தவங்க, இவ்வளவு லட்சம் பேர் வெளி மாநிலத்துக்கு போயிட்டாங்க, இருபது சில லட்சம் பேர் வந்து நிரந்தரமா வேற இடத்துக்கு போயிட்டாங்கன்னு எல்லாம் சொல்றாங்க.
ம்
ஆனா இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பீகார்ல தேர்தல் நடந்த பொழுது வாக்களிச்சிருக்காங்க.
இல்லை சார் சார் சந்திரசேகரன் சார், இப்போ இதெல்லாம் இதை வந்து ராகுல் காந்தி அவர்கள் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ச்சி அந்த குற்றச்சாட்டெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அதுக்கு தான் இந்த யாத்திரை ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் அப்படின்னு பயணம் பண்ணுறார். இப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, பாஜக வைக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழகத்திலிருந்து சென்று அங்கு அவர்களுக்கு பேசுவதனால் என்ன பயன் இந்தியா கூட்டணிக்கோ அங்கேயோ என்ன பயனை ஏற்படுத்தி விட போகிறது அப்படிங்கிறது தான் கேள்வி. சிம்பிளான கேள்வி தான் அது.
இல் இல்லைங்க, அடுத்தது தமிழகத்துல தேர்தல் வருது. இன்றைக்கு இன்றைக்கு தமிழகத்துல நாளைக்கு பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்குபவர்கள் நாளை இங்கு ஒரு கோடி வாக்காளர்களை சேர்ப்பார்கள். தமிழகத்துல ஒரு ஐம்பது லட்சம் வாக்காளர்களை நீக்குவாங்க. ஏன் நடக்காது? அதனால் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த இந்த தேர்தல் ஆணையத்தின் பாஜகவின் கூட்டு மோசடியை எதிர்க்க வேண்டிய நேரம்.
சரி,
அதைத்தான் இன்றைக்கு அவர் போய் அவர் சாலிடாரிட்டியை காட்டியிருக்காரு.
தேர்தல் திருட்டு அப்படிங்கிற அடிப்படை குற்றச்சாட்டே தவறானது அப்படின்னா இங்கே நாற்பது நாற்பது நீங்கள் ஜெயிச்சிருக்கவே முடியாது அப்படின்னா பேசிக் தம் ரூலே அடிபட்டு போயிருது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கேள்வியை எழுப்புறாங்க.
இன்றைக்கு தமிழ்நாட்டுல பாஜக ஒரு நாற்பது ஒரு இருபத்தஞ்சு சீட்டு ஜெயிக்குதுன்னு நீங்க இங்க காட்ட முடியுமா? ஃபர்ஸ்ட் மக்களே துரத்தி துரத்தி அடிப்பாங்க. இவிஎம் மிஷினே ஒத்துக்காது ஒன்று. ஏனென்றால் இவர்கள் வந்து ரேண்டமா எடுத்துதான் இவங்க இந்தியா முழுக்க. ராகுல் காந்தி அவர்கள் கூட தெளிவா சொல்றாரு, நீங்க கர்நாடகால ஏன் பண்றாங்க அப்படின்னா அந்த ஏழு தொகுதி இருக்கு அந்த ஜோன்ல அப்படின்னு சொன்னா ஒரு தொகுதியில ஒரு லட்சம் ஓட்டை எடுத்திருக்காங்க.
ம்
அதுதான் வாக்கு திருட்டுன்னு சொல்றோம். நீங்க இவங்க வந்து சயின்டிபிக்கா பல இடங்கள்ல நீங்க மகாராஷ்டிரால கூட எடுத்துக்கிட்டோம், நாங்க நிறைய இடங்கள்ல இதை பார்த்து விட்டு தான் சொல்றோம். நீங்க இவர்கள் வந்து குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு சொன்னாங்கல்ல, நாங்க எங்களுக்கு இப்பதான் புரியுது. ஒன்று குஜராத் வளர்ச்சி மாடல்னு சொன்னாங்க. யாருக்கு வளர்ச்சி மாடல்னு பாத்தீங்கன்னா கார்பரேட்டுகளுக்கு வளர்ச்சி மாடல். அதே மாதிரி இன்னொரு மாடலை சேர்த்துக்கிட்டோம்னா வாக்கு திருட்டு மாடல்.
ம்
குஜராத்ல கூட பாத்தீங்கன்னா கடைசி ஒரு ஒன் ஹவர்ல வந்து பத்து லட்சம் வாக்குகள் வந்து பதிவாச்சு. அதாவது ஐந்து மணியில இருந்து ஆறு மணி வரை.
அப்படின்ற மாதிரி ஒரு பத்து லட்சம் வாக்கு எப்படி பதிவாச்சுன்னு கேட்கிறப்ப அந்த கேள்விக்கு பதில் இல்லை. அதே போல மத்திய பிரதேசத்துல நடந்துச்சு, ராஜஸ்தான்ல நடந்துச்சு, சத்தீஸ்கர்ல நடந்துச்சு, ஹரியானால கடைசியில ஒரு பன்னிரெண்டு தொகுதிகள்ல இது மாதிரி முறைகேடு நடந்துச்சுன்னு சொல்லி தேர்தல் கமிஷன் எடுத்துட்டு போறப்ப அது கண்டுகொள்ளப்படவில்லை.
ம் ம்
மகாராஷ்டிராலையும் ஆதாரப்பூர்வமாக பல தகவல்களை சொன்னோம், அதையும் எடுத்துக்கல. நீங்க ஒரு எல்லா நீங்க டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்க, எல்லா இடங்களிலும் இப்ப அவர் குமார் சார் கூட பேசிக்கிட்டு இருந்தப்ப சொன்னாரு, பூத் கேப்சரிங் இதெல்லாம் நான் அப்ப பார்த்திருக்கேன், இப்ப எல்லாரும் பார்த்திருக்கோம். ஆனா இன்றைக்கு பூத் கேப்சரிங்கிறது இல்லை என்பதற்கு காரணமே பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் சிசிடிவி இருக்கிறது. அது ஈஸியாக அவர்களை கண்டுபிடித்து விடலாம் என்பதனால் இன்றைக்கு அந்த அதெல்லாம் குறைக்கப்பட்டிருக்கிறது.
ம்
டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்க, நீங்க சிசிடிவி வச்சிருக்கீங்க, அதை வந்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன சிசிடிவி ஆதாரத்தை வெளியிடுவதற்கு உங்களுக்கு என்ன?
ம் ம்
நாங்க வந்து ராகுல் காந்தியே பொய் சொல்றாருன்னு சொல்றாரு, ஹிண்டன்பர்க் பொய் சொன்னாரு, ரஃபேல் பொய் சொன்னாருலாம் சொல்றாரு. எல்லாம் பொய்யே கிடையாது, எல்லாமே உண்மைதான்.
ம்
கோர்ட்டால் நிராகரிக்கப்பட்டதனால் அது பொய்யாகி விடாது. நீங்க போய் ரஃபேல் கோப்பு காணாம போச்சுன்னு சொன்னீங்க, ஹிண்டன்பர்க் ஆதாரங்களை நீங்க அழிச்சீங்க, அதனால நீங்க இப்ப நீங்களே வக்கீலு, நீங்களே ஜட்ஜ் ஜட்ஜின்னு இருந்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு ஆதாரத்தை வெளியிட முடியும்?
ம்
அதனால் எதுவுமே அவர் பொய் சொல்லவில்லை. அவர் சொல்வதெல்லாம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் உண்மைகளை பேசிக் கொண்டிருக்கிறது உங்களுக்கு உரைக்கிறது. இதுதான் உண்மை.
ம்
ரெண்டாவது, நீங்க சிசிடிவி ஆதாரங்களை வெளியிடுவதில்லை. இவங்க நீங்க ஒரு சாதாரண சண்டிகர் மேயர் தேர்தலை எப்படி
இல்லை, அதுக்கு தான் தேர்தல் ஆணையம் சந்திரசேகர், அதுக்கு தான் வந்து தேர்தல் ஆணையம்னு சொல்லுங்க, நீங்கள் ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்க, அஃபிடவிட் உங்க ரெக்குயர்மெண்ட் என்னன்னு கேளுங்க, நாங்கள் கொடுத்துட்றோம், நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே அதை ஸ்டோர் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு ரெக்குயர்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா?
சார் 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி பாத்தீங்கன்னா அபிடவிட் யார் தாக்கல் பண்ணணும்னா இண்டிவிஜுவல் ஓட்டர்.
ம்
என்னுடைய ஓட்டு காணாமல் போய்விட்டது அல்லது என்னுடைய ஓட்டு பதிவு, என்னுடைய வாக்கு வந்து அழிக்க இது நீக்கப்பட்டு விட்டது இப்படின்னு சொன்னா அவர் அபிடவிட் தாக்கல் பண்ணணும்.
ம் ம்
இப்ப ஒரு லட்சம் ஓட்டு ஒரு காணாம போயிடுச்சுன்னா அதுக்கு ஒருவர் வந்து அபிடவிட் போட முடியாது. இது அபிடவிட்டை பத்தி இப்ப கேக்குறீங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாடி கட்சியுடைய எம்பி ராம் ராம்கோபால் யாதவ் சொல்றாரு, அங்க வந்து பதினெட்டாயிரம் ஓட்டர்ஸ் ஒரு இடத்துல நீக்கப்பட்டதாக புகார் அளித்திருக்காரு.
ம்
அதுக்கு இண்டிவிஜுவலா பதினெட்டாயிரம் அபிடவிட் ஃபைல் பண்ண பிறகும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லைன்னு அவர் குறிப்பிடுறாரு. அதுக்கு என்ன பதில்?
ம்
இவர்கள் வந்து அதாவது தேர்தல் ஆணையத்திடம் நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா பாஜக பதில் சொல்லுவாங்க, பாஜகவிடம் கேள்வி கேட்டா தேர்தல் ஆணையம் பதில் சொல்லும்.
ம்
இவர்களுக்குள்ள ஒரு இன்டர்லிங்க். தேர்தல் ஆணையர் நியமனத்திலிருந்து ஊழல் ஆரம்பிக்கிறது இங்க இவங்கள்ட்ட.
ம்
தேர்தல் ஆணையர் நியமனத்துல நீங்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை ஏன் எடுத்தீங்க அந்த குழுல? ஆக இவர்களுக்கான தேர்தல் ஆணையர்களை நியமித்துக் கொண்டார்கள், அவர்கள் இவர்களுக்காக செயல்படுகிறார்கள்.
ம்
கடந்த தேர்தலிலேயே பாத்தீங்கன்னா தேர்தல் தேதி அறிவிப்பில் இருந்து தேர்தல் தேதி வந்து பிரதமருக்கு வசதியாக தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது.
ம்
சின்னம் ஒதுக்கீடு பாத்தீங்கன்னா சாதாரண இங்க இங்க இருக்கிற ஒரு ஒரு கட்சி வந்து சைக்கிள் சின்னத்தை போய் வாங்கிட்டு வந்துருவாங்க. ஆனா முறையா அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுக்கு சின்னம் ஒதுக்கீடு செய்வதற்கு இழுத்தடிப்பு செய்வாங்க எதிர்கட்சிகளுக்கு.
ஓகே.
இப்படி சின்னம் ஒதுக்கீட்டிலிருந்து எல்லாவற்றிலும் அவர்கள் வந்து ஒரு ஒரு சார்பாக நடந்து கொண்டதை நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம்.
ம்
இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். சண்டிகர்ல ஒரு மேயர் தேர்தலுங்க, நீங்க சட்டமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தல்லாம் விடுங்க, சண்டிகர்ல ஒரு மேயர் தேர்தல், அவர் கேமராவை பார்த்துக்கிட்டே திருத்துறாருங்க.
ம்
ஏன்னா மேல இருக்கிறவங்க நம்மளை காப்பாத்துவாங்கன்ற தைரியம் இல்லை என்றால் எப்படி ஒரு தேர்தல் அதிகாரிக்கு அப்படி ஒரு இது நடந்திருக்க முடியும்? அப்படி ஒரு தைரியம் வந்திருக்கும்.
ம் ம்
அவர் உச்ச நீதிமன்றத்துல போய் தானே அதை மாற்ற முடிஞ்சுச்சு. இப்போ ஒரு நான்கு நாளைக்கு முன்னாடி ஹரியானால ஒரு பஞ்சாயத்து தேர்தல், அது சம்பந்தமான ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. இவிஎம் மிஷினு, விவிபேடு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு முன்னாடி எண்றாங்க.
சரி.
எண்ணிய பிறகு வென்றவர் தோற்றிருக்கிறார், தோற்றவர் வென்றிருக்கிறார்.
ம் ம்
இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் வந்து பாராளுமன்றத்திலிருந்து பஞ்சாயத்து தேர்தல் வரை முறைகேடுகளால் ஜெயித்துக் கொண்டிருக்கிறது பாஜக என்பதுதான் உண்மை.
சரி,
அது இன்றைக்கு அம்பலப்பட்டிருக்கிறது. அவர்கள் எதையோ சொல்லி பூசி மழுகுகிறார்கள், அவ்வளவுதான்.
ரைட். இந்த கேள்விக்கான பதிலை வந்து திரு குமார் சொல்வார். அவர் வந்து கேட்ட
இப்போ.